வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் நண்பர்களே கேஎல் எல் லாட்டர் விளையாடும் நண்பர்களே பத்தொம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டா நம்பர் முன்னூற்றி எழுபத்தி ஆறு ஆல் இதற்கு கொடுக்கப்பட்டிருந்த ஆல் ஏழு ஒன்று ஆல் ஒன்று பாசு ரிசல்ட்டு நானூற்றி இருபத்தி ஒன்று இதற்கடுத்து நாம் காண இருப்பது இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ட்ரா நம்பர் அறுநூற்றி ஐம்பது இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு அஞ்சு ஏழு ஏபிசி ஆறுநூற்றி இருபத்தஞ்சி எழுநூற்றி நாற்பத்தஞ்சி ஏபி அறுபத்ரெண்டு எழுபத்தி நாலு ஏசி அறுபத்தஞ்சி எழுபத்தஞ்சி பிசி பதினஞ்சு அறுபத்தஞ்சி ஏபி ஏசி பிசி எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சி அன்பர்களே கவனமாக கேளுங்கள் நாளை ஆல்போர்டு ஐந்து ஸ்ட்ராங்காக உள்ளது அது சீபோர்டில் வரும் என்று எடுத்துள்ளேன் அப்படி சீபோர்டில் வந்தால் இப்படி ஒரு வாய்ப்பு உள்ளது எண்பத்தஞ்சி தொண்ணூத்தஞ்சி அறுபத்தஞ்சி பதினஞ்சு நாற்பத்தஞ்சி இருபத்தஞ்சி இப்படி வருவதற்கு ஒரு வாய்ப்புள்ளது இங்கு கொடுக்கப்பட்டுள்ள பிசி அறுபத்தஞ்சி நாளை சைபர் அறுபத்தி ஐந்து என டிரா நம்பரிலிருந்து கூட வருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளதாக தெரிந்தது இது கடைசியாக எடுக்கப்பட்டது இதிலும் ஒரு வெற்றி வாய்ப்புள்ளது இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இதற்கடுத்து இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் அதனையும் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை பார்த்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முயற்சி செய்யுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத வெற்றி நிச்சயம் இனி அடுத்து வரவிருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் சனிக்கிழமை குழுக்கள் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை ரிசா ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரண்டு மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று வரை கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை மணி முதல் பத்து மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரண்டு மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை நண்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்